ரசூல்மார்களே, இறைவனுடைய தூதர்களே, நீங்கள் நல்லவற்றை, ஹலாலானவற்றை, பரிசுத்தமானவற்றை நீங்கள் சாப்பிடுங்கள். வஅமலு சாலிஹா, நல்ல அமல்களை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். நபிமார்களை பார்த்து அல்லாஹ் முதலிலே வணக்கம் செய்யுங்கள் என்பதாக சொல்லவில்லை. மாறாக ஹலாலானவற்றை, எது பரிசுத்தமானதாக இருக்கின்றதோ, அல்லாஹ்வினால் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றதோ அப்படிப்பட்ட இவற்றை சாப்பிடுங்கள் என்பதாக சொல்லுகின்றான். பிறகுதான் அமல் செய்யுங்கள் என்பதாக சொல்லுகின்றான். இதற்கு காரணம் என்னவென்றால், யார் ஒருவன் ஹலாலான வஸ்துக்களை அல்லாஹ் அனுமதித்த முறையிலே யார் சாப்பிடுகின்றாரோ அவர்களிடத்திலிருந்துதான் நல்ல அமல்கள் பிறக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவனுக்கு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதைதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பதிவு செய்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், இன்னல்லாஹ தய்யிபுன், நிச்சயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பரிசுத்தமானவன். லா யக்பிலு இல்லா தய்யிபா, அல்லாஹ் சுத்தமானதை தவிர வேற எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், வ இன்னல்லாஹ அமரல் முஃமின பிமா அமர பிஹில் முர்சலீன, நபிமார்களை ரசூல்மார்களை எதை கொண்டு ஏவினானோ அதையே தான் முஃமின்களை பார்த்தும் அல்லாஹ் ஏவுகின்றான். என்ன சொல்லுகின்றான் நபிமார்களை பார்த்து? ஃபகால யா அய்யுஹர் ரசூலு குலூ மினத் தய்யிபாத்தி, ரசூல்மார்களே நல்லவற்றை அல்லாஹ் எதை அனுமதித்திருக்கின்றானோ அப்படிப்பட்ட பரிசுத்தமானதை சாப்பிடுங்கள். வஅமலு சாலிஹா, நல்ல அமல்களை செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான், வகால யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே குலூ மினத் தய்யிபாத்தி மா ரஸக்னாகும், உங்களுக்கு அளித்தவற்றிலே நல்லவற்றை சாப்பிடுங்கள் என்பதாக சொல்லுகின்றான். ரசூல்மார்களை எதை கொண்டு சொன்னானோ அதை தான் இந்த முஃமின்களை பார்த்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுகின்றான். எனவே நாம் சாப்பிடுகின்ற உணவு ஹலாலானதாக இருக்க வேண்டும், ஹலாலான சம்பாத்தியமாக இருக்க வேண்டும், ஹலாலான உணவாக இருக்க வேண்டும். எப்படி அதை அறுக்க வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த சட்டங்களை பேணி நடந்தால்தான் அந்த வியாபாரங்களிலே நமக்கு நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது, பரக்கத்து கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு மனிதர் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து வருகின்றார். அப்படி நீண்ட தூரம் பிரயாணம் செய்து வரும் பொழுது அவருடைய தலையிலே உடைகளிலெல்லாம் புழுதி படிந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவன் தனது கைகளை வானத்தின் மீது உயர்த்தி துவா செய்கின்றான். ஏனால் பிரயாணியினுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ஹதீஸ்களில் வருகின்றது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஒருவர் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து வருகின்றார், அந்த பிரயாணத்திலே அவர் துவா செய்கின்றார், அவருடைய மேலே புழுதிகள்லாம் படிந்திருக்கின்றது, அந்த நீண்ட தூரம் பிரயாணம் செய்ததனுடைய அடையாளம் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார், யா ரப், யா ரப் என்பதாக, எனக்கு இன்னென்ன தேவை இருக்கின்றது என்பதாக சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஆனால் அந்த மனிதனுடைய வ முத்இமுஹு ஹராமுன், அவருடைய உணவு ஹராமாக இருக்கின்றது, வ மஷ்ரபுஹு ஹராமுன், அவர் குடிக்கின்ற பானம் ஹராமாக இருக்கின்றது, வ மல்பஸஹு ஹராமுன், அவர் அணிந்திருக்கின்ற அந்த ஆடை இருக்கின்றது ஹராமாக இருக்கின்றது, வ உதிய பில் ஹராமி, எல்லாமே அவர் உடல் அனைத்தும் ஹராமை கொண்டு வளர்ந்திருக்கின்றது. வ அன்னா யுஸ்தஜாபு லிதாலிக, இப்படிப்பட்டவருக்கு அவருடைய துவா எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினா தொடுக்கின்றார். நம்முடைய இபாதத் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றாலும் கூட நம்முடைய தொழில் ஹலாலானதாக இருக்க வேண்டும், மார்க்க சொன்ன முறையிலே இருக்க வேண்டும், நம்முடைய உணவு ஹலாலானதாக இருக்க வேண்டும். அதை தான் இந்த மார்க்கம் ஏவுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாயிலே எந்த ஒரு ஹராமான வஸ்துக்களும் சென்றுவிடக்கூடாது என்பதிலே மிக பேணுதல் உள்ளவர்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஷத்தாது பின் அவுஸின் சகோதரி உம்மு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆட்டுப்பாலை கொடுத்து அனுப்புகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பதற்காக வேண்டி. அந்த நோன்பு எப்படிப்பட்டதென்றால், அந்த நோன்பு வைத்திருக்கின்ற அந்த சூழ்நிலை இருக்கின்றதே, மிக கடுமையான வெயில், பகலும் நீளமாக இருந்தது, நீண்ட நேரம் நோன்பு வைக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த சூழ்நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அம்மையார் ஒரு கோப்பை பால் கொடுத்து அனுப்புகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறப்பதற்காக வேண்டி.
நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த பாலை கொடுக்கப்படுகின்றது. அந்த சூழ்நிலையிலே கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உடனே வாங்கி குடித்து விடவில்லை. இது எப்படி கிடைத்தது, எங்கிருந்து கிடைத்தது என்பதாக அதை விசாரிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். விசாரித்து வரும்படி அவர்களை அனுப்பிவிட்டார்கள். பால் கொடுத்த அனுப்புவதை அவர்களை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனே அந்த அம்மையார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி அனுப்புகின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இது சொந்த என்னுடைய உழைப்பில் இருந்து கிடைத்த பால் தான், ஹலாலான வஸ்து தான் என்பதாக சொல்லிக் கொடுக்கின்றார்கள். பிறகுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை குடித்து நோன்பை திறக்குகின்றார். இந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹராமான விஷயங்களிலே பேணுதல் உள்ளவர்களாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். சஹாபாக்களும் அப்படித்தான் இருந்தார்கள். தங்களுடைய வயிற்றிலே எந்த ஒரு ஹராமான வஸ்துக்களும் சென்றுவிடக்கூடாது என்பதிலே சஹாபாக்கள் மிக பேணுதல் உள்ளவர்களாக சஹாபாக்கள் இருந்தார்கள். ஐஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என்னுடைய தந்தையார் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவர்களிடத்திலே ஒரு அடிமை சில தின்பண்டங்களை எடுத்து வந்து கொடுக்குகின்றார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அதை சாப்பிட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த அடிமை கேட்கின்றார்கள், அபூபக்கர் அவர்களே, இது எங்கிருந்து கிடைத்தது என்பதாக உங்களுக்கு தெரியுமா? இந்த உணவு எப்படி கிடைத்தது என்பதாக உங்களுக்கு தெரியுமா என்பதாக கேட்கும் பொழுது, தெரியாது என்பதாக சொல்லும் பொழுது அப்பொழுது அந்த அடிமை சொல்லுகின்றார்கள், ஐயாமுல் ஜாஹிலியா காலத்திலே, அந்த அறியாமை காலத்திலே ஜோதிடனாக இருக்கும் பொழுது அவனுக்கு சில ஜோசியங்களுக்கு கூறினேன், அவனுக்கு சில விஷயங்களை நான் கூறினேன், அதற்கு கூலியாக இப்பொழுது இந்த தின்பண்டங்களை கொடுத்தான் என்பதாக சொல்லும் பொழுது உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை துப்பி விடுகின்றார்கள். தங்களுடைய வாயிலை விரலை வைத்து அதை வாந்தி எடுக்கக்கூடியவர்களாக இருந்தார். தன்னுடைய உடலில் எந்த ஒரு ஹராமான வஸ்துக்களும் கலந்து விடக்கூடாது என்பதற்காக. ஆக சங்கைக்குரியவர்களே, இந்த கூட்டங்கள் கூட்டப்படுவதனுடைய நோக்கம் என்னவென்றால், நாம் மார்க்க சட்டங்களை தெரிந்து நாம் செய்யக்கூடிய தொழில் ஹலாலானதுதான். ஆனால் அது அல்லாஹ் ரசூல் எப்படி சொல்லியிருக்கின்றார்களோ அதன்படி செய்தால்தான் அதற்கு நன்மையும் கிடைக்கும், நமக்கு தண்டனையும் கிடைக்காது. அந்த தொழிலிலே பரக்கத்தும் ஏற்படும்.
அது இறைச்சி கடை வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, ஹோட்டல் நடத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, சுத்தத்தை பற்றி நம்முடைய மார்க்கம் எவ்வளவு சொல்லியிருக்கின்றது. ஆனால் நாம் குறிப்பிட்ட சமூகத்தினுடைய ஹோட்டலை தான் சுத்தம் என்பதாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மார்க்கம் சொன்னது போன்று சுத்தத்தை பற்றி வேறு எந்த மதங்களும் பேசவில்லை. எனவே இது போன்று கூட்டப்படக்கூடிய நோக்கம் என்னவென்றால், நாம் மார்க்க சட்டங்களை விளங்கி அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். இதை பற்றி நிறைய பெரும் பெரும் உலமாக்கள் பேச இருக்கின்றார்கள். அதிலே நாம் நிறைய அதை கவனம் கூர்ந்து கேட்டு நாம் நம்முடைய மனதிலே பதிவு செய்து அதன்படி அமல் செய்ய வேண்டும். ஆக இந்த மார்க்க சட்ட விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய செங்கல்பட்டு காஞ்சிபுர ஜமாத் உலமா தலைவர், மேலும் நவாப் ஜாமியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாமாக இருக்கின்ற கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி எம் அப்துல் அஹத் காஷிபி ஃபாசில் தேவ்பந்த் ஹதரத் அவர்களையும், மேலும் இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வைக்கின்ற இப்பள்ளியினுடைய மஸ்ஜித் மாமூர் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளையும் இறைச்சி கடை வியாபாரிகளையும் மற்றும் பிரியாணி கடை நடத்துபவர்களையும், மேலும் இந்த மஜ்லிஸை கிராத் ஓதி துவக்கி வைத்த நம்முடைய காஞ்சிபுர செங்கல்பட்டு ஜமாத்துடைய செயலாளர், இந்த பள்ளியினுடைய இமாம் ஹதரத் அசாருதீன் காஷிபி ஹதரத் அவர்களையும், மேலும் வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி வருகை தர இருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய அரசு காசி சங்கைக்குரிய மௌலானா மௌலவி ஏ ஃபசல் ஹக் தாவூதி ஹதரத் அவர்களையும், மேலும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற நம்முடைய சிங்கப்பெருமாள் கோயில் மதரசா சித்திக்காவினுடைய முதல்வர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி KH Hami Mohammed Baqavi ஹதரத் அவர்களையும், மேலும் இதை பற்றி விளக்கம் இருக்கின்ற மார்க்க சட்டத்தை தெளிவாக விளக்க இருக்கின்ற பூந்தமல்லி மதரசா காஷிபுல்லாவுடைய பேராசிரியர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் முஃப்தி ஏ முஹம்மது ஃபாரூக் காஷிபி காசிமி ஹதரத் அவர்களையும், மேலும் சிறப்பு பேச்சாளர்களாக இங்கு வந்து உரையாற்ற இருக்கின்ற பூந்தமல்லி மதரசா காஷிபுல் அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் மௌலானா மௌலவி அப்துல்லாஹ் மக்கி காஷிபி காசிமி ஹதரத் அவர்களையும், மேலும் சென்னை புரசைவாக்கம் ஜும்மா மஸ்ஜிதுடைய தலைமை இமாமாக இருக்கின்ற கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஜ் எஸ் ஷாஹுல் அமீது காஷிபி ஹதரத் அவர்களையும், இறுதியாக நன்றியுரை நிகழ்த்திருக்கின்ற நம்முடைய காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்ட ஜமாத் உலமாவுடைய செயலாளர் இப்பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அப்துல் உலமா கே முகமது அசாருதீன் காஷிபி ஹதரத் அவர்களையும், மேலும் இந்த தங்களுடைய வேலைகள் எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த இறைச்சி கடை நடத்துபவர்களாக இருக்கின்ற அவர்களையும் அவர் ஊழியர்களையும் ஹோட்டல் உரிமையாளர்களையும் அங்கு ஊழியம் செய்கின்றவர்களையும் மேலும் பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளையும் மேலும் ஜமாத்தார்கள் அனைவரையும் வருக வருக என்பதாக செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக வரவேற்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.